கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி பதினாறாம் நாள். இந்த நாளில் கூட தேவன் சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று சொன்னால், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று பத் எபிரேயர் பத்து இருபத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தின் அடிப்படையிலே இந்த வருடத்தில் கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி இருக்கிறார். அதுக்கு நன்றி சொல்லும் வகையிலே நாம் கடைசியாக நாம் ஸ்தோத்தரித்து ஜெபிக்க போகிறோம். சில வார்த்தைகளை நாம் சிந்திப்போம். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தஞ்சில் சொல்லப்பட்டிருக்கிறது, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. பாருங்க, நித்திய ஜீவனை கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அநேக வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில இந்த வருடத்துல ஆண்டவர் செய்திருக்கிறார், நிறைவேற்றியிருக்கிறார். ஆனாலும் கூட இந்த வாக்குத்தத்தமானது இது அநேகருக்கு எல்லாருக்கும் பொதுவான ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அது எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்பதை நாம் இந்த வசனத்தின் அடிப்படையில பார்க்க போகிறோம். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். வாக்குத்தத்தத்தை கர்த்தர் வா என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே. பாருங்க, இந்த பொதுவான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நம் ஒவ்வொருத்தருக்கும் அவர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒரு சில காரியங்களை வாக்குத்தத்தமாய் அவர் செய்து நிறைவேற்றி இருந்தாலும் கூட கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே. பாருங்க, தேவன் அவர் யார் விசுவாசிக்கிறாங்களோ அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவான் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். இந்த நித்திய ஜீவனை நம்முடைய வாழ்க்கையில சுதந்திரித்து கொள்ள நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசம் இல்லாம இந்த நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியாது.
கர்த்தர் விசுவாசத்தை விசுவாசத்தினால் தான் நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் இந்த வருடம் முழுக்க கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தங்கள், அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்து நிறைவேற்றி இருக்கிறார். அந்த வகையிலே நாம் இந்த நாளிலே நாம் அதற்காக நன்றி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தி ஸ்தோத்தரித்து ஜெபிக்க போகிறோம். ஒரு மணி நே- ஒரு சில மணி நேரம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பரலோக பிதாவே, இந்த வருடத்துல கர்த்தர் அப்பா எங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறீர், அதை நிறைவேற்றிருக்கிறீர். நாங்கள் அதை சுதந்தரித்து கொண்டோம். அப்பா, நீர் சொன்ன வாக்குத்தத்தத்துக்குப்படி எங்களுக்கு நிறைவேற்றி அப்பா உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள கிருபைகளை தந்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.